எனக்கு பதிலா அவர் சாப்பிடுவாரு, அதை நான் நம்ப தயாரில்லை. எனக்கு பசிக்குது, நான் தான் சாப்பிடுவேன். என் மூச்சு காற்றை நான் தான் சுவாசிப்பேன். நீ சுவாசிச்சு நான் உயிர் வாழ முடியாது. என் உரிமையை நான் தான் வருவேன். நான் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பேன், கடைசி வரை இருப்பேன். 2014ல என் பாராளுமன்றத்துல நான் பாரதிய ஜனதா எதிர்த்து பேசின பேச்சுக்கள் இன்னும் இருக்கு, தட்டிப்பாரு. நான் அன்னைக்கு என்ன சொன்னனோ அதான் நடந்தது. இன்னைக்கும் சொல்றேன், காங்கிரசும் பாரதிய ஜனதா வெவ்வேறு அல்ல. அவனுக்கு ஒரு கொள்கையிலையும் மாற்று கிடையாது. திமுகவும் அதிமுகவும் வெவ்வேறு அல்ல, அவனுக்கு ஒரு கொள்கையிலையும் மாற்று கிடையாது. இங்கேயும் திருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் கொலை, அங்கேயும் கொலை, இங்கேயும் கொலை, அங்கேயும் கொலை, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் இருட்டு. ரெண்டு பேரும் யோக்கிப்ப வேணா ரெண்டு பேரும் மேடையும் பாரு. இந்த கட்சியில இருக்கிற நீ செஞ்ச தெரியாதா, நீ அடிச்ச கொள்ளை தெரியாதா, நீ செஞ்ச சேர்த்த பணம் தெரியாதா, அவன் அங்கிருந்து நீ செஞ்ச தெரியாதா? ரெண்டு பேரும் சொல்றது உண்மை. ஏன் ரெண்டு பேருமே அந்த இடத்துல உண்மை பேசுறாங்க? இவர் ரெண்டு பேருமே அயோக்கிய பையன். இந்தியாவுல எந்த மாநில முதலமைச்சர் சாராய ஆலை வச்சிருக்கான்? தமிழ்நாட்டு அந்த முதலமைச்சர் ரெண்டு பேர் வீட்லயும் சாராய ஆலை இருக்கா இல்லையா? ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி போடுறானே. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இவன் கடையில இருந்து சரக்கு ஓட்டுறான், அவங்க கடையில இருந்து சரக்கு ஓட்டுறானே. இது கூட்டு கலவாணி பயிர்கள் இல்லையா அவங்க? சொல்ல. திமுக ஆட்சியில மெட்ராஸ்ல இருந்து சரக்கு வாங்கப்பட்டதா இல்லையா? அதிமுக ஆட்சியில ஐயா கலைஞர் அவருடைய சொந்தங்கள் சகாக்கள் சாராய. அது திராவிட முன்னேற்றம் என்பதை போய், அது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அது நீ திராவிடம், திராவிடம் என்பது திராவிடம். இந்த இந்து கதை தான். இந்துங்கிறது ஒரு சொல் இப்படி வந்ததோ அது மாதிரி தான் திராவிடம். திணறி சாகுறாங்க. அவங்களுக்கு குழப்பம், கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. திராவிடர்னு பேசுறதா, தமிழர்னு பேசுறதா, என்ன பேசுறது, எப்படி ஒண்ணும் புரியலையே, சிதறி போனாங்க. அது சின்ன பயிலு தானே, சின்ன பயிலு தானே. ஓட்டு காசு கொடுக்காம என்னை தேர்தல் நின்று எதிர்கொண்டு பாரு, வந்து நின்று வென்று காட்டுங்களா. வாக்குக்கு காசு இல்ல. தினம் ஒவ்வொரு சமாதியா போய் சத்தியம் பண்றாங்கல்ல, சத்தியம் பண்ணிட்டு வாங்கல, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது இல்ல, வா மோதுவோம். உனக்கு ஓட்டு போட தேவையே மக்களுக்கு இல்ல, காசு. இந்த நேர்மையாளர்கள் 1 கோடி தொண்டர்கள் வைத்திருக்கிறோம், 1.5 கோடி தொண்டர்கள் வைத்திருக்கோம். அப்ப ஏன் கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டி வர? இந்த மாதிரி எத்தனாயிரம் பேர்னு இது வேண்டாம். இது பணத்துக்கான கூட்டம் அல்ல, இனத்திற்கான கூட்டம், இனத்தின் மானத்திற்கான கூட்டம், இன உரிமைக்கான கூட்டம். இதுதான் கூட்டம். நம்மளால முடியுமான்னு நீ நினைக்காத. சின்ன சின்ன ஆளுங்களா இருக்காங்க இவங்க, கலைஞர், அண்ணன் ஜெரீப், முத்துப்பாண்டி, வினோத், கென்னடி, இவங்க எல்லாம் ஒரு கூட்டணி வச்சு வென்றுவாங்களா அப்படி நினைக்காத ராஜா, அப்படி நினைக்காத. நாங்க தான் வெல்லுவோம்.